முதலாளி சௌக்கியமா சௌக்கியமா சௌக்கியமா.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக ஒரு கவி. இந்த கவிக்கு குரல் வளம் கொடுத்தவர் எங்கள் அறிவிப்பாளர் தாயகத்திலிருந்து அன்பு கவிஞர் கதாயினி அன்பு சகோதரி இந்திரா ஆனந்தன். இது கவிதைக்குள் செல்வோம்.
அன்பை முடக்கி தினமும் அகந்தையை போக்கி தன் வலிமை கொண்டு பிறரை வதைப்பவன் முதலாளி என்னும் முதலை. அன்பை முடக்கி தினமும் அகந்தையை பெருக்கி தன் வலிமை கொண்டு பிறரை வதைப்பவன் முதலாளி என்னும் முதலை. அறிந்தும் அறியாதவனாய் உறங்குவது போல் நடித்து தன்னையும் பிறரையும் ஏமாற்றி பிழைப்பவனே முதலாளி என்னும் முதலை. அறிந்தும் அறியாதவனாய் உறங்குவது போல் நடித்து தன்னையும் பிறரையும் ஏமாற்றி பிழைப்பவனே முதலாளி என்னும் முதலை. சொல்லொன்றும் செயல் வேறொன்றுமாய் கண்கட்டி விந்தை புரிபவனே அறிவறிந்த முதலாளி என்னும் முதலை. சொல்லொன்றும் செயல் வேறொன்றுமாய் கண்கட்டி விந்தை புரிபவனே அறிவறிந்த முதலாளி என்னும் முதலை. தன்னலங்கொண்டு அறிவுரை யாப்பவன் கண்ணிருந்தும் அறத்தை கற்க மறந்த கோழை முதலாளி என்னும் முதலை. தன்னலங்கொண்டு அறிவுரை யாப்பவன் கண்ணிருந்தும் அறத்தை கற்க மறந்த கோழை முதலாளி என்னும் முதலை. புகழ் விரும்பி என்றும் புறஞ்சொல்லி திரியும் அகத்தூய்மை அற்றவனே அகிலமே வெறுக்கும் முதலாளி என்னும் முதலை. புகழ் விரும்பி என்றும் புறஞ்சொல்லி திரியும் அகத்தூய்மை அற்றவனே அகிலமே வெறுக்கும் முதலாளி என்னும் முதலை. அற்ப சுகத்திற்கு அடிமையாகி நட்பை கூட துச்சமாய் மதித்து காட்டிக் கொடுத்து தன் வயிற்று வளர்ப்பவன் எவனோ அவனே முதலாளி என்னும் முதலை. அற்ப சுகத்திற்காக அடிமையாகி நட்பை கூட துச்சமாய் மதித்து காட்டிக் கொடுத்து தன் வயிறு வளர்ப்பவன் எவனோ அவனே முதலாளி என்னும் முதலை. இருந்தும் இல்லாதவன் போல் தர்மம் செய்ய பின்வாங்கும் பணம் மேல் பணம் படைத்தவனே பாரினில் தலை சிறந்த முதலாளி என்னும் முதலை. இருந்தும் இல்லாதவன் போல் தர்மம் செய்ய பின்வாங்கும் பணம் மேல் பணம் படைத்தவனே பாரினில் தலை சிறந்த முதலாளி என்னும் முதலை. மதவெறி இனவெறி கொண்டாடும் மனிதனே பித்தருள் பெரும் பித்தனே என்றுமே தெரியாத பைத்தியம் முதலாளி என்னும் முதலை.
மதவெறி இனவெறி கொண்டாடும் மனிதனே பித்தருள் பெரும் பித்தன், என்றுமே தெளியாத பைத்தியம் முதலாளி என்னும் முதலை. மென்மை என்பதன் பொருள் அறியாத வன்மையினால் அறிவிழந்து செயல்படும் ஒரு வகை மனித மிருகமே யாரும் அடக்க முடியாத முதலாளி என்னும் முதலை. மென்மை என்பதன் பொருள் அறியாத வன்மையினால் அறிவிழந்து செயல்படும் ஒரு வகை மனித மிருகமே யாரும் அடக்க முடியாத முதலை என்னும் முதலை. சத்தியத்தை மதிக்காமல் அதை சாக்கடையில் போட்டுவிட்டு சுத்தமான மனிதனைப் போல் பிறரை சூழ்ச்சி செய்து அழிப்பவனே முதலாளி என்னும் முதலை. சத்தியத்தை மதிக்காமல் அதை சாக்கடையில் போட்டுவிட்டு சுத்தமான மனிதனைப் போல் பிறரை சூழ்ச்சி செய்து அழிப்பவனே முதலாளி என்னும் முதலை. சிற்பின்னம் தலைக்கேற பெற்றவளையும் தாசி என்றே பட்டம் சூட்டி மகிழ்பவன் எவனோ அவனே மனநேயமற்ற முதலாளி என்னும் முதலை. சிற்றின்னம் தலைக்கேற பெற்றவளையும் தாசி என்றே பட்டம் சூட்டி மகிழ்பவன் எவனோ அவனே மனநேயமற்ற முதலாளி என்னும் முதலை. இரத்தத்தில் குதித்து இரவு பகல் தேடி அலைந்து அடுத்தவன் உயிரை குடிக்க அலைபவனே இரக்கமற்ற கொடியவன் முதலாளி என்னும் முதலை. இரத்தத்தில் குளித்து இரவு பகல் தேடி அலைந்து அடுத்தவன் உயிரை குடிக்க அலைபவனே இரக்கமே அற்ற கொடியவன் முதலாளி என்னும் முதலை. அங்கும் இங்கும் கதை பேசி இருக்கும் அறிவை செலவழித்து ஒன்றை ஒன்று பகைத்திட ஓயாமல் உழைப்பவனே முதலாளி என்னும் முதலை. இங்கும் அங்கும் கதை பேசி இருக்கும் அறிவை செலவழித்து ஒன்றை ஒன்று பகைத்திடவே ஓயாமல் உழைப்பவனே முதலாளி என்னும் முதலை. அஞ்சாது பொய்யுரைத்து அழிவுக்கே பாதை வகித்து செஞ்சோற்று கடன் மறந்து சிரதேசம் செய்பவனே பஞ்சமா பாதகன் முதலாளி என்னும் முதலை. அஞ்சாது பொய்யுரைத்து அழிவுக்கே பாதை வகுத்து செஞ்சோற்று கடன் மறந்து சிரதேசம் செய்பவனே பஞ்சமா பாதகன் முதலாளி என்னும் முதலை. காட்டிக் கொடுத்தே நாட்டை கெடுப்பவன், கை நீட்டி பிழைத்தே பிறரை வேட்டையாடுபவன் முதலாளி என்னும் முதலை. காட்டிக் கொடுத்தே நாட்டை கெடுப்பவன், கை நீட்டி பிழைத்தே பிறரை வேட்டையாடுபவன் முதலாளி என்னும் முதலை. சாவு ஒன்று இல்லை என்ன எண்ணிக்கொண்டு அடுத்தவன் வீழ்ச்சி கண்டு தண்ணி அடித்து சிரித்து மகிழும் விசித்திரமான முட்டாள் முதலாளி என்னும் முதலை. சாவு ஒன்று இல்லை என்று எண்ணிக்கொண்டு அடுத்தவன் வீழ்ச்சி கண்டு தண்ணி அடித்து சிரித்து மகிழும் விசித்திரமான முட்டாள் முதலாளி என்னும் முதலை.
முதலையின் சாவு காண காத்திருக்கின்றேன். அதை கண்ணால் காணும் வரை காலாண்டு இல்லை எனினும் கடக்கும் ஆண்டுகள் கடந்தாலும் காத்திருப்பேன். காதில் சேதி கேட்கும் வரை காத்திருப்பேன். நிழல்கள் நிஜம் ஆகும் வரை காத்திருப்பேன். முதலையின் சாவு காண காத்திருக்கின்றேன். அதை கண்ணால் காணும் வரை காலாண்டு இல்லை எனினும் கடக்கும் ஆண்டுகள் கடந்தாலும் காத்திருப்பேன். காதில் சேதி கேட்கும் வரை காத்திருப்பேன். நிழல்கள் நிஜமாகும் வரை காத்திருப்பேன்.
நன்றி நன்றி, ரொம்பவுமே நன்றி. கவிதாயினி தாயத்திலிருந்து அறிவிப்பாளர் கவிஞர் இந்திரா ஆனந்தன் சௌரி அவர்கள் இந்த கவிதைக்கு குரல் கொடுத்து உயிர் கொடுத்து அனுப்பியிருந்தார். அந்த நல்ல உலகத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு, இது பொதுவாக கிறுக்கப்பட்ட ஒரு கிறுக்கல், இது கவிதை அல்ல, இது கிறுக்கப்பட்ட ஒரு கிறுக்கல். பொதுவாக நடப்பதை கண்ணோரம் வருகின்ற போது கிறுக்க வேண்டும் போல் இருக்கின்ற போது சும்மா கிறுக்கியதை அவர் கவிதை என்று சொல்லி அதை அழகாக வாசித்து தந்திருக்கிறார். அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த கிறுக்கலோடு அல்லது அடுத்த கவிதையோடு சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த கவிதையை வாசித்த உங்களுக்கும் கவிதாயினிக்கு உங்கள் இந்திர ஆனந்தனுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு, மற்றும் என் அன்பான அன்பு உள்ளங்களை உங்கள் எல்லோருக்குமே நன்றிகள் சொல்லிக்கொண்டு நன்றி நன்றி மீண்டும் நன்றி. நான் கிறுக்கிய கிறுக்களுக்கு உயிர் கொடுத்த கவிதாயினிக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் அடுத்த கவி ஊடாக உங்களை சந்திப்பேன். இது ஆர் மோகன்.
முதலாளி சௌக்கியமா சௌக்கியமா சௌக்கியமா? உங்க இரும்பு பெட்டியும் சௌக்கியமா? ஊராரின் உயிரோடு நீ ஆடும் விளையாட்டு நேராக வரும்போது என்னாகும்? ஊராரின் உயிரோடு நீ ஆடும் விளையாட்டு நேராக வரும்போது என்னாகும்? தானாடும் சதையாடும் தாழாமல் உயிராடும் போராடும் எண்ணங்கள் புரண்டோடும். என்ன முதலாளி சௌக்கியமா? உங்க இரும்பு பெட்டியும் சௌக்கியமா? கல்லல்ல மண்ணல்ல கண்ணற்ற சிலையல்ல அன்றாடம் போராடும் தொழிலாளி. இன்றுங்கள் கண்ணீரை சிந்தித்து பாருங்கள். சிந்திக்கும் நாள் என்று முதலாளி, சிந்திக்கும் நாள் என்று முதலாளி, சிந்திக்கும் நாள் என்று முதலாளி. என்ன முதலாளி, என்ன முதலாளி?